புக்கிங் பண்ணாலும் ஃபஸ்ட்டு கால் வரும்.
ஆஹா.
காலில் பேசும்போது எங்கேன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு வந்து லைக் ஒன்று தூரமாக இருக்குது வரமாட்டாங்க, இல்லை ரொம்ப கிட்ட இருக்குது காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. சரி ஓகே வரேன்னு சொல்லிட்டு காசு எவ்வளோ வந்திருக்குன்னு கேட்பாங்க. ஸோ ஒரு 250 வந்திருக்குன்னா 300 கொடுங்கன்னு ஏற்றி கேட்பாங்க. ஸோ அதனால சில பேர் லைக் இமீடியட்டாக லைக் வரேன்னு சொல்லிட்டு கூட கேன்சல் பண்ணிடுவாங்க.
ஆப்போட பேரை சொல்ல விரும்பலைங்க. 10 கிலோமீட்டருக்கு 130 ரூபா 140 ரூபா தான் அடிக்கிறாங்க. கவர்மெண்ட் ரேட்டே 14 ரூபான்னாங்க. அது 8 வருஷம் அதுக்கு மேலே ஆகுது ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி கவர்மெண்ட்டு. அந்த ரேட்லேயே இன்னும் லோ பட்ஜெட்டில் தான் அடிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது.
ஒரு 5 கிலோமீட்டருக்கு ட்ரிப் வேணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க?
ஒரு 80, 100,
ஸோ ஒரு 10 கிலோமீட்டர் மாதிரி இருக்கிற ட்ரிப்னா எவ்வளோ பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க?
ஒரு 150, 180,
இதே இது ஒரு லாங் டிஸ்டன்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு 15-20 கிலோமீட்டர் அப்படி இருந்ததுன்னா எவ்வளோ பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க?
300.
ஒரு 10 கிலோமீட்ரு போனாக்கா அதில் ஒரு 150 ரூபா 160 ரூபா வந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதை இப்போ நம்ம போனது பிறகு 10 கிலோமீட்ரு போகிறோம், 134, 126 அப்படி ரொம்ப கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது.
சார் வணக்கம், நான் பத்மாவதி பேசுகிறேன். 10 நாளாக உடம்பு சரியில்லை, சரியாக வண்டி ஓட்டல. இன்னைக்கு காலையிலேருந்து வண்டி ஓட்டலான்னு பார்த்தா ஊபரில் ரொம்ப மோசமாக அடிக்குது. பில்லர்லேருந்து இங்கே நந்தனம் சிக்னல் அண்ணன் இட்டுட்டு வந்து விட்டேன். 34 ரூபா காட்டுது. இந்த மாதிரி ஓட்டினா அதுதான் சரி, ஏதோ நம்ம தப்பாக எடுத்துட்டோன்ட்டு அடுத்தடுத்து சவாரி பார்த்தா எல்லாமே டி நகருக்கு 40 ரூபா காட்டுது, இங்கே அடையாருக்கு 56 ரூபா காட்டுது, டி நகர்லேருந்து அடையாருக்கு 56 ரூபா காட்டுது. ரொம்ப ஒஸ்ட்டாக காட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது பண்ணால் நாங்கள் சம்பளம் எடுக்க முடியுமா? கேஸ் போட முடியுமா? இல்லை வண்டிக்கு அடிக்கடி ஆயில் சர்வீஸு, வண்டி சர்வீஸ் வேலை பார்க்கறதுக்கு இருக்குது, அதை பண்ண முடியுமா? என்ன சார் பண்ண முடியும்? ஒன்றுமே புரியல. வேலையை மாற்றிடலாமா? நான் ஒரே குழப்பமா இருக்குது. வீட்டு வாடகை, பசங்க படிப்பு, நான்லாம் சிங்கிள் பேரண்ட்டு, இதை நம்பி தான் இருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியல சார். காலையிலேருந்து ஒரே வண்டிக்கு வந்துட்டு ஓட்டாமல் அப்படியே உக்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல சார். அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. நாங்கள் கிட்டத்தட்ட நான் கடந்த ஒரு 3 வருடங்களாக பல்வேறு சிட்டிஸில் ஆட்டோ கேப் புக்கிங் ப்ராப்ளமை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னையில் லாஸ்ட் கடந்த 3 மாதமாக இந்த இது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜீரோ கமிஷன் அப்படிங்கிற ஒரு ரெவல்யூஷன், அதாவது வந்து டிரைவர்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அவங்களுடைய வருமானத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறதுல ஜீரோ கமிஷன் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் ரெவல்யூஷன் கொண்டு வந்திருந்தோம். அது இன்னைக்கு நம்ம யாத்திரை மட்டும் இல்லாமல் பல ஆப்புகளும் அந்த சிமிலர் ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, விச் ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த பெண் ஓட்டுநர் அவங்க சொன்ன இந்த ஒரு ப்ராப்ளம் இன்னும் கண்டிப்பாக சால்வ் பண்ண படலை. ஸோ இதுக்கு நாங்கள் ரொம்ப தீவிரமாக யோசிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்திருக்கிற ஒரு புது கான்செப்ட் கொண்டு வர போகிறோம். அது நம்ம யாத்திரையில் ஃபஸ்ட்டு ஆப் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது வந்து minimum support price MSP guarantee அப்படின்னு சொல்லுவோம். இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கேரண்டி என்ன பண்ணுன்னா, ஒரு டிரைவருக்கு அவருக்கு நிறையா செலவுகள் இருக்கும். என்ன டைப் ஆஃப் ட்ரிப் இருந்தாலும் ஒரு மினிமம் ப்ரைஸ், ஒரு ட்ரிப் எடுத்தால் அந்த மினிமம் ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேரண்டி தான் இந்த MSP. ஒரு பொருளுக்கோ ஒரு சேவைக்கோ விலையை வந்து எப்படி நிர்ணயம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில மாடல் இருக்குது. ஒரு இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பஸ்ஸோ ட்ரெயினோ வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான் வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்தாலோ இல்லை டிமாண்ட் கம்மியாக இருந்தாலோ ப்ரைஸை மாற்றுறது இல்லை. இல்லை ஃப்ரீ மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்தால் ப்ரைஸை கூட்டு, டிமாண்ட் கம்மியாக இருந்தால் ப்ரைஸை கம்மி பண்ணு அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஆட்டோ கேப் புக்கிங்லாம் கிட்டத்தட்ட ஃப்ரீ மார்க்கெட் ப்ரைஸ் மாதிரி தான் இருக்குது. டு அன் எக்ஸ்டென்ட் ஆஃப் வந்து டிரைவருக்கு வந்து என்ன ப்ரைஸ் எப்படி சூஸ் பண்ணுறாங்க இந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற கிளாரிட்டியே இல்லை. ஏன் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது? சம்டைம்ஸ் சில கஸ்டமர்ஸ் வந்து நினைக்கிறாங்க ஏன் சில டைமில் ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதும் சிலருக்கு தெரியல. இது வந்து ஃப்ரீ மார்க்கெட் மட்டும் இல்லை, சம்டைம்ஸ் வந்து இந்த ஆப் வந்து அவங்களுடைய அல்காரிதம்னால இந்த ப்ரைஸ் பல டைமில் வந்து நிர்ணயிக்கப்படுது. மூணாவது மெத்தட் என்னன்னா ரெகுலேட்டட் ஃப்ரீ மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு சில டைமில் வந்து ப்ரைஸை இதுக்கு கீழே கம்மி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இதுக்கு கீழே கம்மி பண்ணால் அந்த சேவையோ அந்த பொருளை விற்கிறவங்களுக்கு வந்து நஷ்டம் வரும் அப்படிங்கிறனால ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அதே டைம் சில டைமில் வந்து மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ப்ரைஸை வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணக்கூடாது, விலையை வந்து ரொம்ப உயர்த்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ப்ரைஸ் செல் பண்ணலாம் அப்படின்னு எம்ஆர்பின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த minimum support price maximum retail ப்ரைஸ்க்கு நடுவில் ரெண்டு பேருக்கும் வந்து டிமாண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாங்கிறது. என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடு கஸ்டமருக்கும் பெனிஃபிட் ஆகணும், டிரைவருக்கும் பெனிஃபிட் ஆகணும்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸோ இல்லை கம்ப்ளீட் ஃப்ரீ மார்க்கெட் ப்ரைஸை விட ஒரு ரெகுலேட்டட் ஃப்ரீ மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப பெட்டராக ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி MSP ஒரு கான்செப்ட் இருக்கிற ப்ரைஸில் வந்து கஸ்டமருக்கும் சரி டிரைவருக்கும் சரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 கிலோமீட்டர் போகிற மாதிரி ட்ரிப்னா நீங்கள் ஆட்டோ புக் பண்ணீங்கன்னா என்ன அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்க?
100 ரூபா, 120 ரூபா.
5 to 10 kilometres, 10 kilometre வரைக்கும் போகிறதா இருந்துச்சுன்னா என்ன அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க?
ஒரு 140 ரூபா போயிட்டு ஒரு 200க்குள்ளே.
சரி, ஓகே. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்னு வச்சுக்கோங்களேன், 10 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு 15-20 கிலோமீட்டர்னா எவ்வளோ பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க?
250 மினிமம், அப்புறம் 300. ஸோ அதுக்குள்ளே தான்.
5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ரைடு வருது அப்படின்னா என்ன மாதிரி ரேட்டு உங்களுக்கு இருந்தால் அது கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறேன்?
பர் கிலோமீட்டர் 20 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் சார்.
இப்போ 5 கிலோமீட்டர் டு ஒரு 10 கிலோமீட்டர் ரைடு வருது, அதாவது கொஞ்சம் தூரத்தில் வருது அப்படின்னா என்ன மாதிரி ரேட் இருக்கும்?
அதுக்கு ஒரு 18 ரூபா வந்தால் கூட நல்லாயிருக்கும் சார். 18 ரூபா வந்தாக்கா ஓரளவுக்கு ஒரு 2 சவாரி ஓட்டுறது ஒரே சவாரியில் நம்ம போனோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 18 ரூபா வந்துச்சுன்னா
ஒரு 10 கிலோமீட்டர் போகிறோன்னா சார் ஒரு 180 ரூபான்றது கரெக்டான ரேட்டு சார். கஸ்டமருக்கும் அது கரெக்டான ரேட்டு, இப்போ எங்களுக்கும் அது கொஞ்சம் கரெக்டான ரேட்டாக இருக்கும்.
10 கிலோமீட்டருக்கு மேலே இப்போ இங்கேருந்து பஸ் ஸ்டாப்லாம் தூரமாக இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோங்க?
ஒரு 15 ரூபா 16 ரூபா இருந்தால் கரெக்டாக இருக்கும் சார். 15 ரூபா கிலோமீட்டருக்கு.
ஓ, 15 ரூபா.
ஒரு 20 கிலோமீட்டர் போகிறோன்னா ஒரு 300 ரூபா 310 ரூபா அந்த மாரி வந்துச்சுன்னா
ஆ.
இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக கட்டுப்படி ஆகும் சார்.
ஏன்னா ஒரே சவாரியாக போகிறோம், அதில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அது ஒரு 2 சவாரி எடுக்கிறது ஒரே சவாரியில் வந்து 15 ரூபா 16 ரூபான்னா கூட நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் சார்.
எங்களுக்கும் பிக்கப் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் சேவிங்ஸ் ஆகும்.
இந்த Namma Yatri minimum price guarantee என்ன அப்படின்னா, இது நிறைய டிரைவர்ஸ் கிட்ட, கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாம் பேசி அவங்கெல்லாம் சொன்ன ப்ரைஸ் இது. மினிமம் 50 ருபீஸ், அதாவது 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்து 50 ருபீஸ் ப்ளஸ் 5 கிலோமீட்டர், அதாவது short distance, medium distance, long டிஸ்டன்ஸ்னு. Short distance அதாவது 5 கிலோமீட்டர் வரைக்கும் 20 ரூபா கிலோமீட்டருக்கு, 5லேருந்து 10 கிலோமீட்டர் மீடியம் டிஸ்டன்ஸுக்கு வந்து 18 ரூபா கிலோமீட்டருக்கு, 10 கிலோமீட்டருக்கு மேலே அது வந்து இன்எஃபிஷியன்சிஸ்லாம் ரொம்ப கம்மி, அதனால் 10 கிலோமீட்டருக்கு மேலே வந்து 16 ரூபா கிலோமீட்டருக்கு. இது வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கேரண்டி.
இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து எப்படின்னா, இது டிரைவருக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுதோ அதே மாதிரி இந்த சர்வீஸ் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறது வந்து, அதாவது வந்து கஸ்டமருக்கு வந்து எப்படி வந்து பெட்டர் சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேஜர் ப்ராப்ளம், வாடிக்கையாளர்கள் தரப்பில் இருக்கிற ரெண்டு மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா, ஒன்று ட்ரிப்பு நிறையா கேன்சல் ஆகுது, இன்னொன்று வந்து ட்ரிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை ட்ரிப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஓட்டுநர்கள் வந்து அதிகமான காசு கேட்குறாங்க அப்படிங்கிற ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ரெண்டு ப்ராப்ளமுமே வந்து இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கேரண்டி மூலமாக சால்வ் ஆகுங்கிறது வந்து எங்களுடைய நம்பிக்கை. ஒன்று வந்து டிரைவருக்கு வந்து என்ன ஃபேர் ப்ரைஸோ அது வந்து டிரைவர்களும் ஓட்டுநர்களும் வாடிக்கையாளர்களும் சேர்ந்து டிசைட் பண்ண ப்ரைஸு. இது மகிழன் சொன்ன மாதிரி வந்து இது நாங்கள் டிசைட் பண்ணுற ப்ரைஸ் இல்லை. ஒரு ஒரு மந்த்தும் ஒரு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து வாடிக்கையாளர்கள் குழுவும் சரி ஓட்டுநர்கள் குழுவும் சேர்ந்து இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து டிசைட் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது டிசைட் பண்ணதுக்கப்புறம் வந்து டிரைவர்கள் வந்து அவங்களுடைய சைட்லேருந்து கமிட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ப்ரைஸ் கொடுக்குறேன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் கேன்சல் பண்ணுறதை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து ஆல்ரெடி வந்து டிரைவர் அடிஷன்ஸ் இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஆப்லேயே கொண்டு வந்தனால ப்ளஸ் கஸ்டமர் சைட்லேயே இருந்த டிப்புங்கிற ஃபீச்சர் வந்திருக்கிறனால எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்குரிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் வெகு விரைவாக குறைஞ்சிரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அதனால் வந்து ஒரு 1 ரூபா 2 ரூபா கூட இருந்தாலும் கூட அந்த சர்வீஸ் நீங்கள் இந்த பீக் டைமில் ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிற டைமில் கேன்சலேஷனோ இல்லை டிரைவர் எக்ஸ்ட்ரா கேட்குறதோ இந்த இதெல்லாம் குறைஞ்சதுன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நாங்கள் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் டிரைவர்கள்கிட்ட கேட்குறது ஒன்று, நீங்கள் ட்ரிப்பை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. ட்ரிப்பை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் கேன்சலேஷனோ எக்ஸ்ட்ராவோ கேட்காதீங்க. கேட்கணுன்னா அந்த ஆப்லேயே ஃபீச்சர் இருக்குது, நம்ம யாத்திரி ஆப்லேயே ஃபீச்சர் இருக்குது, அதையே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து மற்ற ஆப்புகளுக்கும் வந்து இந்த மினிமம் சப்போர்ட் கேரண்டியை வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க. வெகு விரைவில் வந்து ஒரு நியாயமான விலை ஓட்டுநர்களுக்கு நல்ல சூப்பர் சர்வீஸ் ஃபார் கஸ்டமர்ஸ் அது வந்து உங்களால் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையை வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து இது ஒரு முதல் படி ஃபார் very better transportation and improved mobility in Bangalore as well as in Chennai. நன்றி, வணக்கம்.